METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய JEEVANADI BABU சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள் வந்து ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் பிரகாரம் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும். ஸோ அவர் சொன்னது மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தது, அதை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு இந்த மாதிரி ஒரு பலன் கிடைச்சிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பர்சனலாகவும் அந்த கமெண்ட் மூலயமாவும் நீங்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு, சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அப்படியே எனக்கு அப்படியே பொருந்தது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொது பலன்களே இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்மளுடைய ஒரிஜினல் வந்து கேட்டு தெரியும் போது இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி வருகிற டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபீப் நாயகரும் கொரோனா கொரியர் இருக்கோம். இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் அந்த வருகிற அந்த பதிவுகள் சொல்லும் போது அப்படியே ஒன் பை ஒன்னாக நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மழை நிலவரம் வந்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே நடக்கலன்னா இந்த 29 30 கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னிருந்தீங்க. அது டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக இந்த முறை அதிக மழை இருக்கும்னு சொன்னீங்க. அதன் பிரகாரம் வந்து டெல்டா மாவட்டம் மிகுந்த மழை, நல்ல மழை.
பயங்கரமான
ஸோ இன்னும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு சார்.
மக்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும், அதான் தேவை.
ஸோ இப்போ 30ஆம் தேதிக்குள்ளே சென்னை ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ராசி பலனுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்காங்க சார்.
பர்டிகுலராக இந்த மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பர்டிகுலராக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு தீரும். இப்போ ஓரளவுக்கு அவங்க ஒரு ஸ்டேபிள் ஆகிடுவாங்க. கோர்ட்டு கேஸ் எதுனா இருந்தால் அந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். செவ்வாய் அஷ்டமடத்துலேருந்து 9ஆம் வீட்டுக்கு போகிறார். இருந்தாலும் சூரியன் அங்கே போய் உட்கார்னால, பாக்கியாதிபதி உட்கார்னால அப்பா உடல் சம்மந்தப்பட்டது இல்லை அவங்க அப்பாவுக்கு இருந்தக்கூடிய லேண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதிர்பார்க்காத ஒரு வழிகள் ஏற்பட்டு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை ஏற்படும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள், அது வேலையில் ஒரு நல்ல அந்த வேலையில் ஒரு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிது வழி, ஒரு டீகிரேட் ஆனது வழி. வெளிநாட்டில் பர்டிகுலராக இருக்கவங்க வேலை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்க வேலை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த வேலை எதிர்பார்க்காம போகலாம், இல்லை பர்டிகுலராக இந்த அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்கு எதிர்பார்க்காம போகலாம், இல்லை புது வேலை சடனாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நிலைமை. அது பர்டிகுலராக அடுத்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும், அதாவது தமிழ் மாதம் 29ஆம் தேதி கணக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க இருக்கிறது நல்லது. இல்லைன்னா சில குழப்பங்கள் அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வாகனங்கள், வண்டிகள் ஓட்டுறது, பயணங்கள் பண்ணுறது, இதெல்லாம் குறிப்பிட்ட டைம் நல்ல நேரத்தில் போய் வழி பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியில் இந்த 9ஆம் இடத்துல செவ்வாய் உட்காந்தாவே இடுப்பு, கால் தூக்கம் இருக்காது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதாவது மனசில் வந்து ஒரு நிவர்த்தி, எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு நிவர்த்தி இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபீல் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் போயிடும். அது இல்லாமல் முருகர் வழிபாடு, முருகர் எவ்வளோக்கு எவ்வளோ கும்பிட்றாங்களோ அவ்வளோக்கு நல்லது. ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகிறதுனால இவங்க வந்து திருநள்ளாறு போகுது ஒரு பெரிய பலனை கொடுக்கும். அது இல்லாமல் பெருமாளுக்கு வந்து அவங்க வழிபாடு சரிங்க இவ்வளோ போய் பார்க்குறது, இல்லைனா இந்த முற்றின அந்த கார்த்திகை மாதம் இந்த மார்கழி மாதத்தில் அதுக்கான வழிகள் பண்ண சொல்ல ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.
வழிகள்
இருந்தாலும் குழப்பங்கள் நிறைஞ்ச மாதமாக இருக்குது, கொஞ்சம் பொறுமை தேவை. பர்டிகுலராக இந்த 2 நட்சத்திரத்துக்குமே பரணி அஸ்வினிக்கு மட்டுமே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது, ரொம்ப உஷாராக இருங்கன்னு சொல்கிறேன்.
அந்த 3 நட்சத்திரத்தில் இந்த 2 லட்சத்திலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஸோ அது இல்லாமல் அப்பா வழியில் சில உடல் நிலைகள், இல்லைன்னா அவங்க வீட்டில் பெரியவங்களுக்கு சில மருத்துவ செலவுகளும் வரதுக்கு அதெல்லாம் மாறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ஓகே ஓகே,
இந்த முருகரை வேண்ட சொல்ல செய்யலாம்.
சூப்பர் சார். அடுத்த ராசி
ரிஷபராசி பர்டிகுலராக அஷ்டமத்தில் போகிறார் செவ்வாய். ஸோ இந்த 20ஆம் தேதியிலேருந்து, அதாவது பர்டிகுலராக 20ஆம் தேதின்றது இந்த 5ஆம் தேதியிலேருந்து செவ்வாய் அஷ்டமத்துக்கு போகிறார். பொறுமை வேணும், பேச்சு கோவப்படக்கூடாது, எந்த கோபமும் இருக்காது. அது கிருத்திகை பர்டிகுலராக இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரம், ரெண்டு பேருமே கோவப்படாதீங்க, பேசுறது அதிகம் வச்சுக்க வேணாம், பொறுமையாக போகுது, எல்லாமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. எந்த ஒரு நிலைமையும் வந்து ஒரு பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும், வேலையில் பேலன்ஸே இருக்காது. ஒரு செயல் பண்ணணும், அதேமாதிரி தொழிலில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்க அந்த பணம் வராது, அந்த பணம் வரலையேன்ற ஒரு குழப்பத்தினால தூக்கம் வராது. அது இல்லாமல் நோய் உபாதைகள், வலது கால் முட்டி, கழுத்து தண்டு, தலைபாரம், அதாவது தூக்கம் இருக்காது. நைட்டில் ஒரு மாதிரி ஒரு குழப்ப நிலைமைகள், ஒரு சின்ன பயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும், போக்குவரத்துக்கான வழிகள் மாறிடும். அதே நேரத்தில் வேலையில் ரொம்ப இருக்கிறோம், பர்டிகுலராக வெளிநாட்டில் இருக்கவங்க இந்த வேலை இருக்கா இல்லை வேலை விட்டு எடுத்துகிட்டு போகிறாங்களா அந்த நிலைமையிலே சூழ்நிலை இந்த ஒரு மாதம் ஓடக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த பக்குவமாக பொறுமையாக இருந்து வழி பண்ணி நீங்கள் தள்ளிட்டீங்கன்னா எந்த விஷயமும் பிரச்சனை இருக்காது. பொறுமை வேணும். இருந்தாலும் குரு திரும்பி ரிவர்ஸ் ஆயிடுறார். குரு எல்லாரையும் பார்க்கறதுனால எந்த ஒரு பிரச்சனை, குரு செவ்வாயை பார்த்துறாரு, அது ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதாவது மிதுனத்துக்கு இந்த 20ஆம் தேதியிலேருந்து வக்கரம் ஆயிடுறாரு. ஸோ அந்த வாரம் 5ஆம் தேதி டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து வக்கரமாயிரு, தமிழ் கணக்கு 20 இந்த 5ஆம் தேதியிலேருந்து வக்கரமாயிரு.
வக்ரமாய்.
அப்படி வக்கரமாக சொல்ல அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதனால இவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுனால புது வீடுகள் வாங்கணும், புது இடத்துக்கே போகணும், புது வழியான செயல்கள் பண்ணணும். அது இல்லாமல் புது, அதாவது என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து குதூகூலமாக இருக்கணும், நல்ல ஒரு வழியாக இருக்கணும், ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்பட்டுரும். அந்த எண்ணங்கள்லாம் கொஞ்ச நாளில் வந்துடும். குரு அடுத்த வருஷம் மாறப்போ அந்த எண்ணத்தோடு வாழலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் பெருமாளை விடக்கூடாது. ஒவ்வொரு சனிக்கிழமை பெருமாள் கோயில் போகிறது நல்லது. முருகனையும் வணங்கலாம், ஆனால் பெருமாள் வணங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. ரிஷபத்துக்கு எதிர்பார்த்தது இருக்காது, பொறுமை வேணும், எல்லாத்தையும் அவசரப்படாதீங்க.
ஓகே சார்,
மிதுன ராசி 7ஆம் இடத்துல செவ்வாய் போகிறார், சூரியன் வர்றார், ராகு அவர்களை பார்க்குறாங்க. அது இல்லாமல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய குரு திரும்ப அங்கரமாய் முன்னாடி வர்றதுனால வேலையில் குழப்பங்கள் இருக்கும், நிம்மதி இருக்காது, ஆசிலேஷன் இருக்கும். வேலை பிரச்சனை இல்லாமல் ஃபேமிலிக்குள்ளே அப்பா அவங்க சம்மந்தப்பட்ட வழியில் அவங்களுக்கு பிரச்சனையாகி அந்த பிரச்சனையை பார்க்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது மூலிமா சில குழப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் புது வேலைக்கு போகலான்னு எண்ணம் வரும். அந்த வேலை சரியாக இருக்காது, வேறு வேலை இடத்துக்கு போகலாம், வேறு வழிகள் முயற்சி பண்ணலான்னு, இல்லை வெளியூரே போகலாம், இருக்க இடம் நல்லா இல்லை வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள் குழப்பி குழப்பி மாறி மாறி இருக்கும். ஒரு ஆசிலேஷன் இருக்கும். சரியான வழி வரல, சரியான செயல் பண்ண முடியல, அதாவது எந்த ஒரு மூமெண்ட்டும் பண்ண முடியாமல் இருக்குது, வேற என்ன ஒரு மூமெண்ட் பண்ணி எதனா செயல் பண்ணி வெற்றி அடையலாம் அப்படின்றப்போ ஒரு மாத காலங்கள் பொறுமையாக இருக்கணும். எந்த விஷயத்திலையும் பொறுமையாக பேசுறது ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. பர்டிகுலராக தாய் வழியாக அப்பா அம்மா அவங்கள பார்க்கக்கூடிய நிலைமைகள், சில ப்ராப்ளங்கள் அவங்களுக்கு வரலாம், சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் இந்த குரு மாறுறதுனால எல்லாத்தையும் பார்ப்பார். இருந்தாலும் மனசு சஞ்சலங்களோ வழியே இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றுறது நல்லது. அது இல்லாமல் குரு பகவான் தட்சிணாமூர்த்தி ஏற்றுங்க. அது இல்லாமல் காலையில் சூரியனை வந்து பார்க்கறது ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் இவங்களும் வந்து குலதெய்வ வழிபாடு, அப்படி இல்லைன்னா நேராக வந்து திருச்செந்தூர் இல்லை முருகர் அந்த மாதிரி கோயில் வழிபாடுகள் பண்ண சொல்ல மிதுனத்துக்கு நல்ல வழி வரும். வெளிநாட்டில் வேலைகள்லாம் ஒரு மாதிரி ஸ்தம்பித்து போகும். அந்த மாதிரி இந்த மாதிரி பர்டிகுலர் ராசிக்காரங்களுக்கு வேலையே இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட ஒரு வேலை கிடைக்கும். அதுக்கான நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுமையை கையாண்டா இந்த ஒரு மாதம் நல்லாயிடும்.